மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரகுக்கு தான் டெண்டர் கிடைக்க போகுது அப்படின்றது வந்து 80% வந்து நம்பலாம். அந்த மாதிரியான அளவுக்கு வந்து ரேணுகா இறங்கி வேலை பார்த்துட்டாங்க. இவங்களுக்கு தான் போகுன்றதுக்கான 80% சொல்ல முடியும். ஒரு வேளை ரகு எடுத்தாலே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து சாவி எடுத்தாச்சு, இதுக்கப்புறம் என்ன, வீட்டுக்குள்ளே போயிட்டு லாக்கை ஓப்பன் பண்ணி ஃபைல்ஸ் எடுக்கிறது மட்டும்தான் பாக்கி. அப்படி எடுத்தால் கண்டிப்பாக ரகுக்கு தான் போக போகுது. இந்த விஷயத்தில் ராஜேஸ்வரி ரொம்பவே பின்தங்கி தான் இருப்பாங்கன்னு சொல்ல முடியும். ஏன்னா அவங்க வந்து நிஷாவை நம்பி நம்பி அவங்க கொஞ்சம் ஏமாந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. நிஷா எப்படியாச்சும் பண்ணிடுவா, எப்படியும் வந்து காப்பி, அதோட காப்பி, டெண்டர் காப்பி, ஃபைல்ஸோட காப்பி எல்லாம் வந்து எடுத்து கொடுத்துருவா, கொட்டேஷன் காப்பி எவ்வளோ போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஒரிஜினல் இல்லைனாலே அதோட காப்பியாவது எடுத்து கொடுத்துருவா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நம்பிட்டு இருந்தாங்க. அது வந்து கம்பெனியோட மேனேஜர்கிட்ட தான் வந்து பேசி வச்சுருந்தாங்க. மேனேஜருமே அதுக்கு 10 லட்சத்தை கொடுத்து வேலைக்கு வாங்கிட்டாங்க. இப்போ மேனேஜர் பண்ணுறதும் நிஷா பண்ணுறதும் பிடிக்காம இவங்க மேலே டவுட் வந்து தான் அங்கே ஆஃபீஸ்லேயே இருக்கிற ஒரு ஆஷா மேலே வந்து ஆஷா கிட்ட கொடுத்துருக்காங்க கதிரேசன் இருந்துட்டு, நீ கொட்டேஷன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நம்ம ப்ரீவியஸ் எபிசோட்லேயே பார்த்தாச்சு. இப்போ வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரி வந்து ஆஷா கிட்ட வச்சு நிஷா கிட்ட வந்து கேட்டுட்ருக்காங்க, உன்னால் கேட்டது ஒரு காப்பி தான், அதுவே உன்னால் வந்து எடுத்து கொடுக்க முடியல, நீ என்ன ஒரிஜினல் ஃபைல்ஸ் அவள் எடுத்து கொடுக்க போகிற, இவ்வளோக்கும் நீ கதிரேசனோட பொண்ணு, வேற யாராக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரே வீட்டில் இருக்கீங்க, உன்னால் இதை கூடவா எடுத்து தர முடியல அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வண்ட வண்டையாக கேட்டு கேள்வியில் திட்டிகிட்டு இருக்காங்க. நிஷாவும் எவ்வளவோ எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கா. எங்கள் அப்பா இங்கே இல்லை, அவர் அங்கே இருக்கார், இப்போ இங்கே எதுவுமே பண்ணுறது இல்லை, ஆஃபீஸில் இருக்கிற ஆளுங்களை கூட அங்கே தான் வர சொல்லிகிட்ருக்கா, என்னால் அங்கே போய் என்ன பண்ண முடியும், என்னால் அந்த வீட்டுக்கு போக முடியாது, அதுவும் அவள் இருக்கிற வீட்டுக்கு, மல்லி இருக்கிற வீட்டுக்கு என்னால் சத்தியமாக போக முடியாது, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் மேனேஜர்கிட்ட பேசிட்டேன், மேனேஜருமே எவ்வளவோ ட்ரை பண்ணார், முடியலை, யார்கிட்ட எவ்வளோ எங்கே இருக்குது அப்படின்ற விஷயமே தெரியல எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ சொல்லிகிட்ருக்காங்க நிஷா இருந்துட்டு. ஆனால் இது ராஜேஸ்வரிக்கு வந்து எனக்கு இதெல்லாம் தேவை கிடையாது, நீ எடுத்துகிட்டு வந்தால் எடுத்துகிட்டு வா, ஃபைல்ஸோடு வந்தா வா, இல்லைனா இந்த பக்கம் எட்டி கூட பார்க்காத அப்படின்னு சொல்லிட்டு. ஆக மொத்தத்தில் ராஜேஸ்வரி இவங்களை நம்பி ரொம்பவே செலவு பண்ணிட்டாங்க. ஆனால் ஏமாந்து போகிறது ராஜேஸ்வரியாக தான் இருக்க போகுது. எப்படியுமே ராஜேஸ்வரிக்கு கிடைக்காது அப்படின்றதுல ஒரு குறிக்கோளோட தான் இருக்காங்க கதிரேசன் வந்து. எப்படியும் வந்து நம்மளை விட்டுட்டு ராஜேஸ்வரிக்கு போயிடவே கூடாது, ராஜேஸ்வரியோ இல்லை வேறு யாருக்கோ, எப்போவுமே டெண்டர் வந்து நமக்கு தான் வரும். ஸோ வந்து நம்ம இந்த டைமும் நமக்கு தான் வரணும் அப்படின்றதுல கதிரேசனே ஒரு ரவுடி, இவங்க கிட்ட இருந்து அடிக்கிற பார்க்குற மற்றவங்கெல்லாம் எவ்வளோ பெரிய ரவுடியாக இருப்பாங்கன்னு பார்த்துக்கோங்க. கதிரேசனவே ஏமாற்ற முடிஞ்சதுன்னா ரேணுகாலாம் எப்படி இருப்பா பாருங்கள். இப்போ வந்து அடித்த கீயை வந்து ரகு கிட்ட கொடுக்கறதுக்காக முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ மறுநாள் வந்து மல்லியை வந்து எப்படியாச்சும் வீட்டை விட்டு வெளியே போக வைக்கணும். அதுவும் இல்லாமல் இந்த ஃபைல், அந்த ஹாஸ்பிட்டல் ஃபைலோடு வெளியே போகணும். ஏன்னா அந்த ஃபைலில் தான் வந்து கீயை வச்சு மறைச்சி வச்சுருக்காங்க ரேணுகா இருந்துட்டு. இப்போ இந்த கீயோட வெளியே போனால் ரகு வந்து எப்படியும் வந்து யார் மூலியமாச்சும் எடுத்துருவாங்க. பிட் பேக்கெட் அடிக்கிறதோ இல்லை பேக்கை தூக்கிட்டு ஓடுறதோ இந்த மாதிரி விஷயம் செஞ்சு எப்படியும் வந்து கீயை அடிச்சிருவாங்க. கீ அடித்ததும் வேறு என்ன வேலை, கதிரேசன் வீட்டுக்கு போயிட்டு லாக்கரை ஓப்பன் பண்ணி ஃபைல்ஸை எடுக்க வேண்டியது மட்டும்தான் பாக்கி இருக்குது. இது வந்து நடந்துருச்சுன்னா கதிரேசன் வந்து பெரிய லாஸ் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் கதிரேசன் இந்த விஷயத்த சும்மா விட மாட்டார். எப்படி இது போச்சு அப்படின்ற டவுட் அவங்களுக்குமே வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இப்போது இல்லை கீ இல்லைன்ற விஷயம் காலையில் தெரிஞ்சு வீட்டில் இருக்கவங்ககிட்ட எல்லார்கிட்டையும் கேட்க ஆரம்பித்தாங்கன்னா மல்லிக்கு அப்போ கூட டவுட் வருமா வராதான்னு சொல்லி தெரியல. ஏன்னா வந்து நைட் இவ தானே போனா, இவ எடுத்திருக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாக இருந்தால் டக்குன்னு யோசிப்போம். ஆனால் மல்லி யோசிப்பாளா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா அவங்க வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிட்டு இருக்காங்க. டவுட் இருக்குது, ஆனால் வந்து அது கன்ஃபார்மாக இல்லை. இது என்னங்க, அது டவுட் வந்தாலே டவுட்டு தானே, அது எப்படி ப்ரூவ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க யோசிக்கிற விதமே வந்து கோணல் மாணலாக தான் இருக்குது. என்ன நடக்குதுன்னு அப்படின்னு சொல்லவே முடியல. இவ்வளோ நாள் இங்கேயும் ரேணுகாவை முகத்திரையை கிழிக்கிறதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணுறாங்க. மல்லியும் எவ்வளவோ பிளானெல்லாம் போட்டு ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இந்த மொத்த பிளான்லேயே வந்து ரேணுகா தான் ஜெயிக்கிறாங்களே தவிர இவங்க போடுற பிளான் எதுவுமே வந்து எல்லாமே ஃப்ளாப் ஆகிடுது. எதுவுமே வந்து ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரேணுகா வந்து பக்காவாக இருக்காங்க. இவங்க நம்ம மேலே டவுட் பட்டுட்டாங்க, இவங்ககிட்ட எல்லாம் உஷாராக இருக்கணும் அப்படின்றதுல தெளிவாக இருக்காங்க. அந்த தெளிவு ஏன் மல்லிக்கும் அன்னபூர்ணிக்கும் மனோகருக்கும் கிடையாது? இப்போ வந்து விஜய் வந்து நம்ம சொல்கிற வார்த்தைக்கு வந்து அவங்க முக்கியத்துவம் கொடுக்கலன்னா எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்லி புரிய வைக்கணும். இப்போதைக்கு விஜய் வந்து ரேணுகா மட்டும்தான். ரேணுகாவை எது சொன்னாலுமே நம்ப மாட்டார், இவங்க நம்ம மேலே தான் கோவப்படுவார் அப்படின்ற தெளிவாக இருக்கிற மல்லி வந்து இது எப்படி சொன்னால் வந்து ஏற்றுப்பார், இவங்களை எப்படி நம்ம எக்ஸ்போஸ் பண்ணுறது, இவங்களோட கேரக்டரை, இவங்க ரேணுகா இல்லைன்னு நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்றத வந்து சீக்கிரமாக வந்து அந்த ஐடியா வந்து மல்லிக்கு வரணும். சீக்கிரம் வந்து ரேணுகா வந்து எக்ஸ்போஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஆசை. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.